கோவையின் போக்குவரத்து நெரிசல் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக காவல்துறை மூலம் எங்களுக்கு கூறப்பட்டது. நாங்கள் முக்கியமான சாலை சந்திப்புகளில் போக்குவரத்து கணக்கெடுப்பு நடத்தினோம். போக்குவரத்து நெரிசல் எவ்வாறு ஏற்படுகிறது, சிக்னல்களில் எவ்வளவு நேரம் நிற்க வேண்டியிருக்கிறது போன்ற சாலையினுடைய போக்குவரத்து கணக்கெடுப்பை நடத்தி எங்கள் அலுவலகத்தில் செய்து பார்த்த பொழுது அவினாசி ரோட்டை பொறுத்த வரைக்கும் 70% வாகனங்கள் நேராகத்தான் செல்கின்றன. 30% வாகனங்கள் மட்டுமே இடதுபுறமோ அல்லது வலதுபுறமோ திரும்புகின்ற சூழ்நிலையில் இந்த 30% வாகனங்களுக்காக 70% வாகனங்கள் போக்குவரத்து சிக்னல் ரெட் போட்டு நிறுத்த வேண்டிய சூழ்நிலை இருந்தது. மேலும் அவினாசி ரோட்டில் பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வந்தன. அப்பொழுது அந்த சிக்னல் இடங்களில் தூண்கள் அமைக்க வேண்டிய பிரச்சனையும் இருந்ததால் இந்த uturn என்ற முறையை நாங்கள் பரீட்சார்த்த முறையில் செய்து பார்த்தோம். PSG டெக்கில் முதன் முதல் செய்து பார்த்த பொழுது ஒரு நல்ல பலனை அளித்தது. அதே நடைமுறையை எல்லா இடங்களிலும் செயல்படுத்த வேண்டும் என்று காவல்துறை கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவினாசி ரோட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இருந்த 14 சிக்னல்களையும் அகற்றிவிட்டு இப்பொழுது அவினாசி சாலையில் சிக்னல்களே இல்லை என்ற நிலையில் தற்போது போக்குவரத்து விரைவாக நடைபெற்று வருகின்றது. மிகவும் குறுகலான சாலை, ஆனாலும் நேருக்கு நேராக வாகனங்கள் கடந்து செல்வதில் போக்குவரத்து நெரிசல் உருவாகிறது. அவர்களை சற்று தூரம் சென்று திரும்பி வருகின்ற முறைதான் இந்த uturn முறை. இதனால் விபத்துகளும் குறைகின்றன, மக்களுடைய பயண நேரமும் மிக அதிக அளவில் குறைகின்றது. இன்னும் சில சாலைகளில் சாலையினுடைய அகலம் அதிகமாக இருக்கின்ற இடங்களில் ரவுண்ட் அபவுட்டை பயன்படுத்தும் பொழுது அங்கும் சிக்னல்களை அகற்றிவிட்டு போக்குவரத்து நெரிசல் குறைவதை கண்டோம். ரவுண்ட் அபவுட்ஸ் என்று சொல்லக்கூடிய ரவுண்டானாக்களை பொறுத்தவரை வாகனங்கள் லகுவாக செல்வதற்கு IRC முறைப்படி எவ்வளவு அளவு வைக்க வேண்டுமோ அந்த அளவில் தான் நாங்கள் அதை பரிந்துரை செய்கின்றோம். அது சாலையினுடைய அகலம் குறைந்தபட்சம் 7 முதல் 9 மீட்டர் வாகனங்கள் செல்வதற்கான பாதையை எடுத்துக்கொண்ட பிறகு மீதி உள்ள இடங்களில் மட்டுமே இந்த ரவுண்டானாக்களை அமைக்கின்றோம். பொதுவாக ரவுண்டானுடைய அளவை குறைத்தால் வாகனங்கள் செல்ல எளிதாக இருக்கும் என்பது நம்முடைய புறத்தோற்றமாகத்தான் கருதப்படுகின்றது. பொறியியல் துறையில் இன்ஜினியரிங் ஆஸ்பெக்ட்ஸில் அதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த ரவுண்டபவுட்டினுடைய அளவு அதிகரிக்கும் பொழுது விட்டம் அல்லது diameter of the roundabout increase ஆகும்போது தான் அதிக வாகனங்கள் செல்வதற்கு லகுவாக இருக்கும். உதாரணத்திற்கு சுங்கத்தில் 30 மீட்டர் அளவுள்ள 2 ரவுண்டானாக்கள் அருகருகே அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்தில் 6 சாலைகள் ஒரே இடத்தில் சேருகின்ற பொழுது இவ்வாறு பிரித்து கொடுக்கும் பொழுது வாகனங்கள் லகுவாக சுற்றி வரும். இதுவரை சுமார் 12 இடங்களில் இந்த ரவுண்டானா என்று சொல்லக்கூடிய roundabout செயல்படுத்தப்பட்டு அதன் மூலம் சிக்னல்கள் அகற்றி போக்குவரத்து எளிதாக நடைபெற்று வருகின்றது. தற்போது புதிதாக உக்கடத்தில் 2 இடங்களில் போலீஸ் ஸ்டேஷன் எதிரிலும், வாலாங்குளம் சந்திக்கும் இடம், ஆத்துப்பாலம் மற்றும் ஜிசிடி கல்லூரி எதிரிலும் ஒரு roundabout தற்பொழுது ட்ரையல் வெர்ஷனில் போயிட்டுருக்கு. அதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச பிறகு எளிதாக மக்களுக்கு இருக்கும். நம்ம கோர்ட்டுக்கு எதிர்த்தாப்பில் அந்த ரெட் கிராஸ் ஜங்ஷன் என்று சொல்லக்கூடிய இடத்துல காலை நேரங்களில் பணிக்கு செல்லுகின்ற அந்த 10 to 10:30 என்ற நேரங்களில் மிகப்பெரிய போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுவதாக காவல்துறையினர் எங்களிடம் தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் அந்த இடத்தில் சென்று பார்த்தபொழுது ஏற்கனவே ஒரு 3 ரவுண்டானாக்கள் அங்கு இருக்கின்றன. ஆனால் அவற்றின் போக்கு வாகனங்கள் செல்கின்ற போக்கில் சரியான முறை இல்லாததால் அது போக்குவரத்து நெரிசலை உண்டாக்கியது. எனவே காவல்துறையினுடைய ஒத்துழைப்பை பெற்று அதை ஒரு பெரிய ரவுண்டபவுட்டாக அதை அமைக்கும் பொழுது போக்குவரத்து நெரிசல் குறையும் என்று நாங்கள் டிராயிங் எல்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்தோம். அது தற்பொழுது பரீட்சார்த்த முறையில் வாகன போக்குவரத்து நடைபெறுகிறது. காவல்துறையினரும் இது நல்ல முறையில் இருக்கிறது, எனவே இதை நிரந்தரமாக கட்ட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். இதன் மூலம் 2 நன்மைகள் பெற்றிருக்கின்றன. ஒன்று, போக்குவரத்து நெரிசல் பெருமளவு குறைந்து வாகன நேரம் குறைவாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னவென்றால் விபத்துக்கள் குறைந்திருக்கின்றன. அவர்களுடைய ஆவரேஜ் வேகமும் பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 50க்குள்ளே தான் இருக்குன்னும் பொழுது அவர்களுக்குள்ள அந்த வேகம் தேவையில்லாமல் குறைந்த வேகத்தில் செல்லும் வாகனங்கள் விரைவில் சென்றடைகின்றன என்ற பலனை இருக்கிறனால் விபத்துகள், பாதசாரிகள் கடக்கும்போது உண்டாகிற விபத்துகள் பெருமளவில் குறைந்திருக்கின்றன. 108 ஆம்புலன்ஸினுடைய ரெஸ்பான்ஸ் டைம், அதாவது ஃபோன் பண்ணி ambulance வரக்கூடிய நேரம் கடந்த ஆண்டு 11 நிமிடங்களாக இருந்தது. தற்போது இந்த போக்குவரத்து மாற்றங்களால் தொடர்ந்து வாகனங்கள் செல்வதால் அது 7 நிமிடமாக குறைந்திருக்கிறது. இதன் மூலம் பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன என்பதை 108 ஆம்புலன்ஸினுடைய அதிகாரிகள் எங்களிடம் தெரிவித்தார்கள். இந்த uturn மற்றும் ரவுண்டானாக்களில் மக்கள் பயன்படுத்துகின்ற பொழுது அதன் பலனை முழுமையாக அடைய வேண்டும் என்றால், அதில் சிறு விபத்துக்கள் கூட ஏற்படக்கூடாது என்றால் ஒரே ஒரு முக்கியமான பிரச்சனையை அவர்கள் கையாள வேண்டும். அதாவது சாலை போக்குவரத்து விதிகளை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் பலமுறை சொல்லி இருந்தும் கூட இந்த uturn மற்றும் ரவுண்டானாக்களில் இண்டிகேட்டர் பயன்படுத்துவதன் மூலம் முன்னாடி செல்லக்கூடிய வாகனம் எந்த திசையில் திரும்புகிறது என்பதை நாம் முன்கூட்டியே அறிய முடிகிறது. அதனால் கிட்ட போய் இடிச்சிட்டு அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனைகள்லாம் வருவதாக சொல்கிறார்கள். எனவே மக்கள் இண்டிகேட்டரை பயன்படுத்தி uturn எடுக்க வேண்டும், அல்லது கை சைகை காட்டிய பிறகு uturn எடுக்க வேண்டும். ரவுண்டானாக்களிலும் இடதுபுறம் செல்கிறோமா அல்லது வலதுபுறம் செல்கிறோமா என்பதை அந்த இடத்தில் செல்லும்போது அதற்கேற்ற போல் இண்டிகேட்டரை பயன்படுத்தினால் இந்த குறைந்த ஒரு பிரச்சனைகள் கூட இல்லாமல் லகுவாக விபத்துக்கள் இல்லாத ஒரு நகரமாக கோவை மாறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.